வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சுலபமாக ஒரு மாதத்தில் எல்லாருமே வந்து மினிமம் நாலாயிரம் ரூபா, நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சும்மா ஃப்ரீயாக சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த வீடியோ. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து ஃப்ளிப்ஸ்டார் அப்படிங்கக்கூடிய அப்ளிகேஷன், ஓகேங்களா, என்னோடய ரெஃபரல் லிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த ஜப் அப்ளிகேஷனை கேஒய்சி, ஓகேவா, கேஒய்சி வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். கேஒய்சினா வந்து நீங்கள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கும். லெஃப்ட்டில் வந்து உங்களுடைய மெனு இருக்கு பாருங்கள். மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து கேஒய்சின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வரும், சரிங்களா, ஐடென்டி வெரிஃபிகேஷன். அதில் வந்து நீங்கள் போய்ட்டு கேஒய்சியை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும், சரிங்களா. ஸோ கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா வந்து சேலஞ்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த சேலஞ்சுங்க கூடிய பாட்டமில் சேலஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கிஃப்ட் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் ஓப்பன் ஆகும், சரிங்களா. இது வந்து X exclusive thirty day reward ஈவெண்ட்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா. ஸோ இன்னிலிருந்து வந்து அடுத்த இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்னால் முடியும். ஸோ நீங்கள் வந்து எப்போ நீங்கள் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறீங்களோ, டவுன்லோட் பண்ணி கேஒய்சியை முடித்ததுக்கப்புறமா டெய்லி இந்த அப்ளிகேஷனில் நான் சொன்ன மாதிரி சேலஞ்ச் ஆப்ஷன் வாங்க, இல்லை ஏர்ன் இருக்கு பாருங்கள், ஏர்ன் ஆப்ஷன் வாங்க, சரிங்களா. வந்தீங்க அப்படின்னா டாப்பில் வந்து மேலே போயிட்டு அந்த பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். எனக்கு முதல் நாள் ஓப்பன் ஆயிடுச்சு. ஜீரோ பாயிண்ட் ஒன் யூஎஸ்டிடி வந்து எனக்கு கிரெடிட் பண்ணிட்டாங்க, சரிங்களா. இது வந்து மெயில் நோட்டிஃபிகேஷன் கூட வந்துருச்சு, சரிங்களா. இதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம், இல்லை வித்ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ இதை வந்து இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது, சரிங்களா. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.